ஐயா, என்னாச்சுங்க ஐயா? ஏன் பூஜை முழுசா முடியதுக்கு முன்னாடி விளக்கு அணைஞ்சிருச்சு?
காளி உக்கரத்துல இருக்கா போல இருக்கு. ஏதோ தெய்வ குத்தம் ஆயிடுச்சோ?
என்னாச்சுன்னு தெரியலையே. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை கூட இந்த மாதிரி நடந்ததே இல்லை. பூஜைக்கு முன்னாடியே விளக்கு அணைஞ்சிடுச்சுன்னா காளி இந்த பூஜையை ஏத்துக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏதோ எங்கேயோ இடைஞ்சல் வந்திருக்கு, அதனால தான் இந்த விளக்கு திடீர்னு இப்படி அணைஞ்சிடுச்சு.
ஐயா, ஏதோ இங்க தப்பு நடந்திருக்கியா. சாதாரணமா இந்த விளக்கு எப்போதும் அணையாதியா. இது அணையா விளக்கு மாதிரி எப்போதும் எரிஞ்சுக்கிட்டு தானையா இருக்கும். நம்ம எல்லைக்குள்ள ஏதாவது தப்பான சகுனமோ இல்ல தப்பான துஷ்ட சக்தியோ உள்ள நுழைஞ்சா மட்டும்தான் காளி நமக்கு இந்த அறிகுறிய குறிப்பால உணர்த்துவான்.
இப்ப இந்த விளக்கு அணைஞ்சிருக்குன்னா எல்லா காளியம்மன் கோயில்ல ஏதோ ஒரு துஷ்ட சக்தி நுழைஞ்சிருக்கணும் ஐயா. இல்லனா காளிக்கு பிடிக்காத ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கணும் ஐயா. இது ரெண்டும் நடந்தா மட்டும்தான் இந்த விளக்கு அணையும். சாதாரண நாட்கள்ல இந்த விளக்கு அணையவே அணையாதையா.